நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து எப்படிடா அந்த உண்மை வந்து தெரிய போகுது, நம்ம தமிழை பற்றியும் பாரதியை பற்றியும் எப்போ தான் உண்மை தெரிய போகுது, எப்படி தான் தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்ல. ஆனால் அவருக்கு வந்து தமிழை பற்றி உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னென்னு பார்க்குறோமா, சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம தமிழுக்கு வந்து பிறந்த நாள். அதுக்காக வந்து அவளை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இங்கிட்டு பார்த்தா பாரதி அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பா பாட்டி, அதுக்கடுத்து லட்சுமி, பாரதி எல்லாருமே வந்து எப்போடா பன்னெண்டு மணி ஆகும், அப் தமிழுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணணும், கேக் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்லாருமே அவளோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதி வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா பன்னெண்டு மணிக்கு திடீர்னு பார்த்தா ஆதிக்கு வந்து உடம்பெல்லாம் வேர்க்குது, இதே ஏதோ பண்ணுற மாதிரி செய்யுது. டக்குன்னு எந்திக்காரு, என்னடா ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்து குடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நெஞ்சில் வந்து கை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்போ தான் அவருக்கு வந்து தமிழோட ஞாபகம் வந்து வருது. தமிழ் வந்து ஸ்கூல் வயசு ஸ்கூல் படிக்கும்போது வந்து நம்ம ஆதி வந்து கூட்டு போய் விடுறது, அவங்கள வந்து பிக்கப் பண்ணி கடைக்கு கூட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜாலியாக இருந்தாங்கல்ல, அந்த மொமெண்ட்டெல்லாம் அவருக்கு வந்து ஞாபகம் வர்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து யோசனை வர ஆரம்பிச்சிருது, என்னடா தமிழ் பாப்பா வந்து இப்படி நம்மளோட கனவுல வராளே, அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாப்பா வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கா, என்னன்னு ஒன்றுமே புரியலையே, நம்ம வந்து இப்போ தானே தமிழை வந்து பார்க்குறோம், ஆனால் தமிழ் கூட பழகுனா வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இருந்து இருக்கிறவங்க மாதிரி இருக்குது அப்படின்னு அப்படின்னு நம்ம உணர்கிறோம். ஆனால் இப்போ பார்த்தா கனவுல ஒரு மாதிரி வராங்களே, ஏதோ ஒரு உண்மை இருக்குது, நமக்கும் தமிழுக்கும் என்ன சொந்தம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து உட்காந்துக்கிட்டு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா டக்குன்னு பாரதியை காட்டுறாங்க. பாரதி, நம்ம பாட்டி, அதுக்கடுத்து நம்ம லட்சுமி இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லிட்டு சாங்கெல்லாம் பாடி அந்த இடத்துல வந்து நம்ம தமிழை வந்து எழுப்புறாங்க. தமிழ் வந்து தூக்கத்துலேருந்து எந்திக்காங்க. அம்மா என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏ தமிழ், இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், அதுக்காக தான் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் எல்லாருமே உனக்காக விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் மூஞ்சியில் வந்து ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு கலை இல்லை, அப்படியே அமைதியாகவே உம்முனே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி கூட வந்து பிறந்தநாள் கொண்டாடினது, அவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணது, கிஃப்ட் வாங்கி கொடுத்தது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அதெல்லாம் அவங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வந்து அதை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடி இத்தனை பேர் வந்து தூங்காமல் உனக்காக வந்து பிறந்த நாள் வாழ்த்துலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது நீ என்ன யார்கிட்டையுமே பேசாமல் உம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, எல்லாருமே இருக்கீங்க, ஆனால் எனக்கு அப்பா இல்லைம்மா, அப்பா இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. ஏய் உன்கிட்ட வந்து நான் எத்தனை முறைடி சொல்கிறடி, அப்பா தான் வந்து நம்மளை விட்டு போயிட்டாரு, அவர் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் கிடையாதுன்னு உன்கிட்ட சொன்னேன்ல, அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஏன்டி இதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா இத்தனை வருஷமாக அந்த ஞாபகம் இல்லை, அப்பா வந்து போயிட்டாரு நம்மளை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு மனசை தேத்திக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அப்பாவை நேரில் பார்த்துட்டேன், அப்பா கூட பழகுறேன், அப்பா கூட பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது அப்பாவை பார்க்கும்போது இந்த மொமெண்ட்டில் வந்து அப்பா நம்ம கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு எனக்கு யோசிச்சு பார்க்க தோணுதுமா, என் பிறந்த நாளுக்காவது அப்பா வந்து விஷ் பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம ஆதியை காட்டுறாங்க.
ஆதி வந்து தமிழை நினச்சிக்கிட்டு ஒன்றுமே புரியாத மாதிரி இதயத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. நைட் நேரத்துலேயும் அவங்களுக்கு வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருது. என்னடா இப்படி ஒரு மாதிரி ஞாபகம் வருது, என்னதான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பழசெல்லாம் யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பக்கம் வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து எனக்கு அப்பா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, சரிடி நீ தூங்கு, எப்படினாலும் வந்து நாளைக்கு உங்கள் அப்பா வந்து எப்படியுமே வருவார், அவர்கிட்ட பார்த்து பேசி நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழுக்கு வந்து மனசே கேட்கல. அவங்களும் ஒரு வாரமாக வந்து அப்படியே படுத்து உறங்கிடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து லட்சுமி பாட்டியெல்லாம் சொல்கிறாங்க, பாத்தியாடி நாங்கள் இதுக்கு தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம், என்ன இருந்தாலும் வந்து உனக்கு வந்து ஆதி தேவையில்லைனாலும் குழந்தைய வந்து அவன் நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கு, அவன் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தேவைடி, பெருசாக பெரிய ஆளான பிறகு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, தயவுசெய்து சொல்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாட்டி லட்சுமி எல்லாம் நம்ம பா இவங்க பாரதி கிட்ட வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து அதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.